இசையும் தமிழும் சேனல் வழியாக அனைவருக்கும் சித்திரை திருநாள் வாழ்த்துக்கள், வணக்கம். தமிழ் வருடங்கள் வந்து மொத்தம் 60. இந்த 60 ஆண்டுகளும் வாழ்ந்து முடித்தவங்க எவ்வளோ ஒரு சிறப்பு இல்லை? அது மட்டும் இல்லை, அதற்கும் மேலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க அவங்களாம் நல்ல அனுபவத்தினால சிறந்து இருக்கிறதுனால அவங்களுடைய அறிவுரைகளை நாம் கேட்டு வாழும்பொழுது நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். இப்போ அறிவுரை அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து கேட்குறோம், எவ்வளோ கேட்குறோம். ஆனால் அதை கேட்குறத விட நம்ம செயல்படுத்தினா தான் வந்து அது சிறப்பு. நம்ம எல்லாத்தையுமே அனுபவிச்சு தான் நம்ம அறிஞ்சிக்கணும் அப்படின்னா முடியாது. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் அறநூல்கள் எல்லாம் வந்து எழுதி வச்சுட்டு போயிருக்கிறத நாம் வந்து கடைப்பிடிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். அதனால தான் சொல்லியிருக்காங்க, 1000 சொற்களை காட்டிலும் ஒரு செயல் மேன்மையானது. செயல்பட்டால் தானே. இப்போ தமிழ் புத்தாண்டு அப்படின்னா சிலர் வந்து தை மாதம், சிலர் வந்து இந்த சித்திரை மாதம் அப்படி சொல்கிறாங்க இல்லைங்களா? இப்போ நம்ம தமிழர்கள் வந்து பூக்களை வந்து அடிப்படையாக அந்த இயற்கையோடு இணைந்து வாழ்ந்திருக்காங்க. அந்த வகையில் வேங்கை மலர் பூக்கின்ற இந்த இளவேனில் காலத்தை தான் வந்து வருடத்தினுடைய முதல் ஆண்டினுடைய முதல் துவக்கமாக வந்து நினைக்கிறாங்க. அதனால் இந்த புத்தாண்டு, இந்த சித்திரை மாதத்தில் நம்ம மகிழ்ச்சியோட நம்ம வந்து முதல் நாளை தான் சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னலாம் இல்லை, எல்லா நாட்கள்லையும் சிறப்பாக செயல்பட்டால் தானே வந்து வாழ்க்கையில் சிறப்படைய முடியும். சரி, அப்போ இந்த ஒரு திருக்குறள் பாருங்க. துணை நலம் ஆக்கந்தரும், வினை நலம் வேண்டிய எல்லாம் தரும். பாருங்க, வினை அப்படின்னா செயல். இந்த செயல்பட்டாதான் நமக்கு வந்து சிறப்பு, பெருமை எல்லாமே. அதனால் நாம் வந்து செயல்படணும். அதுதான் நமக்கு முக்கியமான, வாழ்க்கையில் முக்கியமானது. வாழ்நாள் முழுவதும் வருஷத்தோட முதல் நாள் செயல்பட்டால் போதும் கிடையாது. அப்போ நம்ம வந்து செயல் உடையவர்களாக, நல்லா சிறப்பான செயல்படுறவங்களா இருந்தோம்னு சொன்னால் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் சிறந்த வாழ்க்கை வாழ முடியும். நாம் மற்றவங்களுக்கு எடுத்து சொல்வதற்கான தகுதியும் நமக்கு இருக்கும் இல்லைங்களா? அதனால் நல்ல ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையணும். எல்லாரும் வந்து சிறப்பான சாதனை செய்யணும். உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும். உடல் ஆரோக்கியம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடலும் உயிரும் சேர்ந்தாதான் வினை செய்ய முடியும். உயிர் எப்பவுமே நிலையானது தான். அதுக்கு உடல் வேணும். அப்போ தான் வந்து செயல் செய்ய முடியும். அதுக்கு ஆரோக்கியம் அவசியம். உடல் நலம் நமக்கு மிக மிக அவசியம். அதற்கான நல்ல உணவு, உடற்பயிற்சி மேற்கொண்டு இந்த வருடத்தினுடைய துவக்கத்திலிருந்தே நல்ல சிறப்பான வாழ்க்கை வாழ்வோம். அனைவருக்கும் மீண்டும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்த்துக்களும் நன்றி. வணக்கம்.